வணக்கம். இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாப்பிக்கோ இல்லையோ, jigarthanda double x இருக்குல்ல, இதோட டீசரை டீகோட் பண்ண கேட்டுட்டு இருந்த எல்லாருக்குமே பிக் டாபிக் தான். நிகழ்ச்சியில் போகலாம். ஒவ்வொரு டைரக்டர்ஸ்க்கும் அவங்க எடுத்த படங்களில் ஒரு படமாச்சும் மாஸ்டர் பீஸாக அமையும். ரசிகர்கள் மத்தியில் அந்த டைரக்டரோட பேரை பெருசாக கொண்டு போய் சேர்த்த படமாக அந்த படம் இருக்கும். அந்த வகையில் Karthik Subbaraj இருக்கார்ல அங்கே இயக்குனர், அவரோட பேர் சொல்கிற ஒரு படம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜிகர்தண்டாவை சொல்லலாம். என்ன படங்க, அதில் சேதுன்ற கேரக்டர் யாருமே மறக்க மாட்டோம். ரஜினி சாரே ஆசைப்பட்ட கேரக்டர் அது. இப்படி மட்டும் ஒரு கேரக்டர் இருக்க மாதிரி தெரிஞ்சால் நானே பண்ணியிருப்பேன், அந்த கேரக்டர் அவ்வளோ வெயிட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. உண்மைங்க. அதோ பாபி simha அவர்களுக்கு தேசிய விருதை வாங்கி கொடுத்த கேரக்டர் சும்மாவா? அப்பேற்பட்ட கேரக்டர் உள்ளே இருந்த ஒரு படம் தான் ஜிகர்தண்டா. அந்த ஃப்ரான்ச்சைஸில் செகண்ட் பார்ட்டாக இப்போ வெளிவர்றது தான் jigarthanda double x. இந்த டபுள் எக்ஸ்ன்ற பேருக்கு பின்னாடியே சில அர்த்தங்கள் இருக்கும் போல இருக்கு. அதான் டிகோட் பண்ண போகிறோமே. கடைசியில் அதை பற்றி என்னோட சந்தேகத்தை நான் தெரிவிக்கிறேன். எந்த அளவு பழகுதுன்னு பார்க்கலாம். இந்த ஜிகர்தண்டா பார்ட் 2 இருக்குல்ல, இது ஒரு டீசர் இப்போ வெளியிடப்பட்டிருக்கு. இந்த ட்ரெய்லர் டீசரை ஒரு மாதிரி கட் பண்ணி வெளியிடுவாங்கல்ல, ரொம்ப போரா. அவங்களாம் கற்றுக்கணும். இந்த டீசரை பார்த்து செதுக்கி இருக்காங்க டீசரை. Karthik Subbaraj அவர்கள் மேக்கிங் இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு அடுத்த லெவலுக்கு போயிருக்குன்னு இந்த டீசரில் தெளிவாக பார்க்க முடியுதுங்க. அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காரு. இந்த டீசரில் எடுத்ததுமே பார்த்தீங்கன்னா 1975 அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த படம் ஒரு பீரியட் ஃபிலிமாக இருக்கும்னு நம்ம முன்னவே கணிச்சிருந்தோம். அது இப்போ லிட்ரலாக பளிச்சிருக்கு. பீரியட் மூவி தான். அதோட வருஷம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. 1975வது வருஷம் நடக்கிற கதைக்களம். இந்த வருஷத்தை நம்ம நிஜ வாழ்க்கையோட கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒற்றுமை கிடைக்குங்க. இந்த படம் வன்முறை காட்சிகள் நிரம்பிதான் இருக்க போது மாற்று கருத்து இல்லை. ஒரு கேங்ஸ்டர் பேஸ் பண்ண படமா இருக்கும்போது 1975 அப்படின்னாலே இந்தியன்ஸ்க்கு ஞாபகம் வர்றது எமர்ஜென்சி. அந்த எமர்ஜென்சி காலகட்டம் ஆரம்பிச்சதுல அந்த வருஷம் 75 தான். அதுலேருந்து 77 வரைக்கும் இந்தியாவில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருந்துச்சு. ஸோ இந்த வருஷத்தை அவங்க பாயிண்ட் அவுட் பண்ணுறாங்கன்னா மேபி எமர்ஜென்சி சார்ந்து கூட காட்சி அமைப்புகள் வந்தால் சிறப்பாக இருக்கும், உண்மைத்தன்மையோட ஒத்து போகிற மாதிரி இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பேக்ரவுண்ட் இருக்குல்லங்க, ஒரு மாதிரி ரெட்டிஷான ஒரு கலர் டோனு, மலை அண்ட் காடுகள் சார்ந்த ஒரு பகுதி. ஆக்சுவலாக இந்த ஸ்லைட்லேயே நீங்கள் புரிஞ்சிக்க முடியும், படம் முழுக்க முழுக்க இந்த மலை அடிவாரம், காடுகள் செறிஞ்ச பகுதி இங்கே தான் ட்ராவல் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு. அது ரெட்டிஷாக மேலே ஃபுல்லாக போர்த்திருக்காங்கன்னா வயலன்ஸு படத்தில் ஹெவியாக இருக்கும் போல இருக்கு. நம்ம Karthik Subbaraj அவர்கள் சொல்ல வர்றதை ரொம்ப குழப்பினா சொல்ல மாட்டார், மறைமுகமாக சொல்லுவாப்ல, பட் நம்மள ஈஸியாக கன்வே ஆகிடும். அது போல தான் இந்த ஸ்லைட்ஸ்லாம் இருக்குல்ல, அதை சொல்லலாம். இந்த டீசர் ஆரம்பிச்சதும் பார்த்தீங்கன்னா இது போல் ஒரு ஸ்டுடியோ ஒன்று காட்டுவாங்க. அதான் நம்ம ஏவிஎம் ஸ்டுடியோலாம் போய் பார்த்தீங்கன்னா அப்படி ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே போவோம். அந்த உள்ளே கும்மு இருட்டாக இருக்கும். ஓப்பன் பண்ணால் வெளியே ஃபுல்லாக அது வெளிச்சமாக இருக்கும். ஆர்டிஸ்ட்லாம் போயிட்டு இருக்குது, வந்துட்டு இருக்குது, எல்லாம் இளைப்பாடுறதெல்லாம். அதே போல் ஒரு ஷாட்டு காட்டுவாங்க. சூர்யா உள்ளே வருவாருங்க, ஒரு ஸ்டுடியோக்குள்ளே வருவாருங்க. ஏவிஎம் ஸ்டுடியோ மாதிரி மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த ஃப்ரேமை கட் பண்ணி அடுத்த ஷாட்டே போனீங்கன்னா ஃபில்ம் மேக்கர் அப்படின்னு டெக்ஸ்ட் வரும். ஸோ இந்த படத்தில் ஒரு ஃபில்ம் மேக்கராக டைரக்டராக sj Suryah character இருக்கிறத இங்கே நம்ம புரிஞ்சிக்க முடியுது.
அடுத்து இந்த ஒரு கேரக்டர் ரிவியலைசேஷன் நம்ம ராகவா லாரன்ஸ் அவர்கள் தான். லாரன்ஸ் சொல்லாமல் வேணாமான்னு தெரில. சரி ஓகே, ராகவா ஏன்னா சந்திரமுகியில் லாரன்ஸ் பார்க்க முடியல, ராகவா மட்டும் தான் இருந்துச்சு. ராகவா அவர்கள் இந்த மார்ச் ஒன்று இருக்கும், அங்கே அமர்ந்துக்கிட்டு அப்படியே திமிரா பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. நடுவில் டீசருக்குள்ளே போக போக இங்கே ஒரு ஃபைட் சீக்வன்ஸ்லாம் வரும், அதெல்லாம் உள்ளே காமிச்சிருப்பாங்க. இந்த ஃப்ரேமுக்கு அடுத்த ஸ்லைடே பார்த்தீங்கன்னா அ கேங்ஸ்டர் அப்படின்னு வரும். ஸோ sj Surya ஒரு ஃபில்ம் மேக்கர், ராகவா கேரக்டர் ஒரு கேங்ஸ்டர். டீசரில் ரிவீல் பண்ணிட்டாப்லையா. ஆனால் சுப்பராஜ் அவர்கள் படத்துக்குள்ளே வேறு எதனா ட்விஸ்ட்டே வச்சிருப்பாரு, அதையும் சொல்கிறேன். நம்மளை இன்னும் யோசிக்க வைக்கிற மாதிரி தான் கண்டிப்பாக அந்த ட்விஸ்ட் அமைஞ்சிருக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ இருக்க ரிவியல் பண்ணியிருக்கிறது இந்த விஷயங்களை தான். ரைட்டு, இந்த ஒரு கேரக்டர் நம்ம sj Surya அவர்கள் இந்த ஒரு தோற்றத்தில் இருக்கார்லங்க. அப்போ ஒரு ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கோம், அதை ஒரு பார்த்து அப்சர்வ் பண்ணுற மாதிரி இந்த சீக்வன்ஸ் இருக்கும். ரோல் கேமரா இது போல் டேரக்டர்ஸோட சில வார்த்தைகள் இருக்குல்ல, அதை இவர் அப்சர்வ் பண்ணிட்டு இருக்க மாதிரி இந்த ஒரு ஃப்ரேமை பார்க்க முடியுதுங்க. ஸோ இந்த ஒரு காட்சி வருது அப்படின்னா அவர் முத முறையாக அப்போ தான் ஷூட்டிங்கை பார்க்குறாரா, இல்லைனா ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு விஷயம் மறந்து அவர் அந்த ஸ்பாட்டுக்கு போகிறப்ப அது நினைவுக்கு வருதா, இப்படி நம்மளையே பயங்கரமாக யோசிக்க வச்சுட்டாரு கார்த்திக் அவர்கள். அடுத்தபடியாக கரெக்டாக ஒரு 11:30 மணி வாக்கில் காலையில், என்னப்பா டைம் ஒரு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா இங்கே ஒரு கிளாக் இருக்குங்க. அந்த கிளாக்கில் மணி பார்த்தீங்கன்னா 11:30 மணின்னு போட்டிருக்கோம். அந்த நேரத்தில் ஒரு கோர்ட் ஒன்று இருக்கும், குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம்னு. அந்த கோர்ட்டு வாசலில் ஒரு பெரிய ஆக்ஷன் சீக்வன்ஸுங்க. இதோட நீட்சியாக பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து அந்த டீசர்லேயே வர ஒரு சில சீன்லாம் ராகவாவை யாரோ சுடுற மாதிரி காமிப்பாங்க, அவர் வெறி கொண்டு ஓடுற மாதிரிலாம் இருக்கும். ஸோ இது எல்லாமே இந்த ஸ்பாட்டில் நடக்கிற மாதிரி தான் இருக்குது. டீசரில் திரும்ப திரும்ப இந்த காட்சி வருது அப்படின்னா படத்தில் இது மிக முக்கியமான காட்சியாக இருக்கும், மாற்று கருத்தே இல்லை. இதே போல் கோர்ட்டு வாசலில் நடக்கிற இன்னொரு மிக முக்கியமான வயலன்ஸாக நாம இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பார்த்துருப்போம். அப்போ இந்த பாபி simha அவர்களோட சேது கேரக்டர் இருக்குல்ல, அந்த கேரக்டர் எப்படி கேங்ஸ்டராக மாறுச்சு, அந்த ஆரம்ப கட்ட கேரக்டராக விஜய் சேதுபதி அவர்கள் பண்ணியிருப்பாங்க. அப்போ கோர்ட்டு வாசலே ஒருத்தரை வச்சு கொல்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து அதே கோர்ட்டு வாசல் சீக்வன்ஸ் மாதிரி தான் இங்கே ஒரு கனெக்ட் நம்மளுக்கு கிடைக்குது. அதுவும் ஒரு கார் போலீஸோட ஜீப் மேலே வந்து அப்படி மோதுங்க. இந்த கார்ஸோட நம்பர் பிளேட்டில் பார்த்தீங்கன்னா MDU அப்படின்ற 3 எழுத்துக்களை பார்க்க முடியும். இந்த MDU அப்படின்ற சீரிஸ் நம்பர் பிளேட்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் மதுரையை குறிக்கிறது. நம்ம Karthik Subbaraj அவர்கள் மதுரை சார்ந்த கதைக்களத்தில் எவ்வளோ வெயிட் நம்மளுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் பார்ட் லிட்டரலாக அப்படி தான் இருந்துச்சு. ஸோ செகண்ட் பார்ட்டோட கதைக்களமும் மதுரைன்றது இங்கேயே லிட்டரலாக ரிவியல் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் ஆடியன்ஸ்க்கு ஒரே ஒரு டாஸ்க் ஒன்று கொடுக்குறேன். இந்த மோதுதுலங்க காரு கேங்ஸ்டர் கார் மாதிரி இருக்கு. இந்த காரோட இந்த பகுதியில் ஒரு பேர் இருக்குங்க. அந்த பேர் என்னன்னு முடிஞ்சால் உங்களால் கண்டுபிடிங்க. டீசரில் 2-3 இடங்கள் அந்த பேர் வரும். ஸோ இந்த நேம் தான் இந்த ராகவ கேரக்டர் இருக்குல்ல, அவரோட கேரக்டர் நேமாக இருக்கலாம், இல்லைன்னா அதை தாண்டி வேற ஒரு கேங்ஸ்டரோட நேமாக இருக்கலாம். முடிஞ்சால் கண்டுபிடிங்க. ரைட்டு, ஒரு மலை அடிவாரத்தில் போலீஸ் கேம்ப் ஒன்று காட்டுவாங்க. இந்த ஸ்லைடு போடும்போதும் மலையை தான் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணாங்க ஆரம்பத்துலேருந்து க்ளோசிங் வரைக்கும் டீசரில். இந்த ஒரு ஃப்ரேம்லேயும் சுற்றி மலை, அதுக்கு அடிவாரத்தில் போலீஸ் இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த வனப்பகுதிகளில் யானை தந்தங்கள் கொள்ள இது போல் நிறைய விஷயங்கள் இல்லீகலாக நடக்கும் பார்த்தீங்களா. இதெல்லாம் தடுக்கிறதுக்காக இது போல் ஆஃபீஸர்ஸ் குவிஞ்சிருக்க மாதிரி தான் இந்த கேம்ப் நம்மளால் எடுத்துக்க முடியுது. அடுத்து இந்த எல்லா போலீஸுக்கும் ஹெட் மாதிரி ஒருத்தர் இருக்காருங்க, ஒரு பெரிய ஆஃபீஸர். இவர் இந்த கஞ்சா புகைக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த வனப்பகுதிகளில் கஞ்சா செடி வளர்த்து அதுக்கப்புறம் கன்சியூம் பண்ண எப்படி இருக்கும் லிட்டரலாக நம்ம அப்படி தான் புரிஞ்சிக்க முடியும். ஸோ இந்த ஒரு கேரக்டர் நெகட்டிவ் ஷேடாக இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து இந்த ஒரு ஃப்ரேமுங்க, அந்த ரெட்ரோ லுக்கை அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. இந்த படத்தோட கதைக்களம் மதுரைன்றதை திரும்ப ப்ரூவ் பண்ணுற மாதிரி தான் இங்கே ஒரு நேம் போர்டை நம்மளால் பார்க்க முடியுங்க. அம்சவள்ளி அசைவ உணவகம்னு சொல்லிட்டு மதுரை மக்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் அம்சவள்ளி பிரியாணி பற்றிலாம். அங்கே நான்வெஜ்னா அவங்க கொஞ்சம் டாப்பில் இருக்க ஃப்ரான்ச்சைஸ் தான். ஸோ அந்த பேர் வரைக்கும் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு சேரில் ரெண்டு யானை தந்தங்கள் பொருத்தப்பட்டிருக்கும். இங்கே நிறைய யானை தந்தங்கள் இருக்கும். ஒரு பண மூட்டையில் ஃபுல்லாக பணம் அடுக்கப்பட்டிருக்கும். இந்த பக்கம் யானை தந்தம்னு ஃபுல்லாக யானைகளோட தந்தத்தை வச்சிருப்பாங்க. அப்போ இங்கே பிளாஸ்ட் நடக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இது கூடவே மக்கள் இங்கே ரெண்டு தரப்பாக குழுமி இருப்பாங்க. ஒரு ஆக்ஷன் நடக்குது அப்படின்னா, ஏலம் நடக்குதுன்னா எப்படி ரெண்டா பிரிஞ்சு ஏலம் கேட்பாங்க. லிட்டரலாக இது அது மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ யானை தந்தங்களை ஏலம் விடுறாங்களோன்ற மாதிரி தான் இந்த சீக்வன்ஸ் நம்மளை யோசிக்க வைக்குது. அடுத்தபடியாக இந்த கேரக்டர், இந்த மனுஷன் மலையாளத்தில் பெரிய நடிகருங்க. அவர் பேர் ஷைன்தாம் சாக்கோன்னு சொல்லுவாங்க. இவர் இந்த படத்தில் ஒரு அரசியல்வாதியாக நடிச்சிருக்கார் போல இருக்கு. அதுவும் பிரைமரியான கேரக்டர் நடிக்கிற படத்தில். இங்கே ஒரு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மக்கள் குழுமி இருக்காங்க. அப்போ மேடையில் அவர் பேசும்போது கையெல்லாம் நல்லா நீட்டி ஆவேசமாக அந்த அரசியல்வாதிகள் பேசுவாங்களே அது போல ஒரு ஃபோட்டோ பார்க்க முடியுது. பக்கத்தில் அவரோட சிரிச்ச முகத்தோட இருக்க ஒரு அரசியல்வாதி லுக்கில் இருக்க ஒயிட் ஷர்ட் ஃபோட்டோங்க. ஸோ இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப இவர் இந்த படத்தில் அரசியல்வாதியாக நடிச்சிருக்கலாம். ஒரு நெகட்டிவ் ஷேடாக கூட இது கண்டிப்பாக இருக்கலாம். நிஜத்தை படமாக்குற ஒரு முயற்சியில் நம்ம சத்யன் அவர்களும் நம்ம sj Suryah அவர்களும் கேமரா கையில் பிடிச்சிக்கிட்டு ஃபுல்லாக அலைஞ்சிட்டு இருக்கிறது இந்த ஃப்ரேமில் தெரியுது. ஸோ இந்த படத்தில் இவர் டேரக்டர், இவர் சினிமாட்டோகிராஃபர்ன்ற மாதிரி தான் நாம புரிஞ்சிக்க முடியுது. இந்த காலகட்டத்தோட இல்லை 1975 அந்த காலகட்டத்தோட கம்பேர் பண்ணி பார்க்குறீங்கன்னா, அதுவும் இந்த கேமரா பார்க்கும்போது தெரியும், அவங்களோட காஸ்டியூமை பார்க்கும்போதும் தெரியும், பின்னாடி இருக்கிற காரை பார்க்கும்போதும் தெரியும். இது கண்டிப்பாக இப்போ நடக்கிறது இல்லப்பா, அந்த 1975 டெக்ஸ்ட் போட்டாங்களே அப்போ நடக்கிறதுன்னு சொல்லிட்டு கரெக்டுங்க. அடுத்து இந்த ஒரு ஷாட்டு சரியான ஷாட்டுங்க. Karthik Subbaraj அவர்கள் எந்த அளவுக்கு ஃப்ரேமிங்கை ரசிக்கிறாருன்னு இந்த ஃப்ரேமில் தெளிவாக தெரியுது. நம்ம sj Suryah அவர்களும் ஸ்டுடியோக்குள்ளே வந்தாருன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அங்கே டேரக்ஷனை பற்றி ஒரு பார்த்துட்டு இருக்க மாதிரி. அப்போ அது முடிகிற சீக்வன்ஸ் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி முடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அவர் ஒரு புன்முறுவலை வெளிப்படுத்துவாப்புல. அதுக்கு என்ன நம்ம அர்த்தம் புரிஞ்சுக்கிறதுனா, இவ்வளோதானா சினிமா படம் பண்ணுறது அப்படின்ற மாதிரியும் புரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைனா நாம ஒன்று பண்ணால் என்ன, நம்ம தான் கற்றுக்கிட்டுமே வந்து பார்த்து அப்படி ஏழை கை மாதிரி யோசிச்சாலும் யோசிக்கலாம். ஓகேவா, கமல் சாரோட டச்சில் சொல்கிறதா இருந்தா. ஸோ இந்த ஒரு கேரக்டர் அந்த டயலாகை ப்ரொனவுன்ஸ் பண்ணுறப்ப எனக்கு இதுதான் தோணுச்சு மக்களே. இந்த ஒரு ஃப்ரேமும் நல்லா இருந்துச்சுங்க பார்க்கும்போது. இந்த சர்க்கம்ஸ்டான்சஸை ஒரு ஃப்ரேம்குள்ளே கொண்டு வர்றது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. சுற்றி இருக்க எல்லாத்தையும் ஒரு ஃப்ரேமில் அடக்கிறது அதை இங்கே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு படகுல நம்ம ராகவா அவர்கள் தான் நினைக்கிறேன், ஒரு டான் லுக்கில் வருவாப்பில். இங்கே ஒரு திருச்சபை சார்ந்த ஏதோ திருவிழா பெருசாக போய்கிட்டு இருக்கு, அங்கே அவர் வந்துக்கிட்டு இருக்காருங்க. ஸோ மதுரையிலேருந்து நாகை வரைக்கும் இவரோட ராஜ்யம் தான் அப்படின்றத நம்ம இங்கே புரிஞ்சுக்கலாமா? அப்படி இல்லைன்னா இந்த சவுத் தமிழ்நாடு முழுக்க இவர் தான்ப்பா, இவரோட ராஜ்யம் தான் கொடி கட்டி பறக்குது அப்படி எடுத்துக்கலாம்ன்றது போக போக தான் தெரியும். ஏன்னா ஜிகர்தண்டா ஃபர்ஸ்ட் பார்ட்டில் சேதுன்ற கேரக்டர் மதுரையை மட்டும் தான் ஆட்டி படைக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த கேரக்டரோட நீட்சியாக வேணா மேபி இந்த படத்தில் அந்த சேதுவை ரெசம்பிள் பண்ணுற மாதிரி இந்த ராகவா கேரக்டர் இருக்கலாம் போல இருக்கு. ஆனால் அந்த ஜிகர்தண்டா படத்தில் ஒரு வில்லன் கேரக்டராக நம்ம பாபி simha பார்த்து தான் சேதை ரசித்தோம். ஆனால் இதில் நாம் இது வரைக்கும் ஹீரோவாக பார்த்து பழக்கப்பட்ட ராகவா அவர்களை வில்லன் ஷேடில் பார்ப்போம் போல இருக்கு. தெலுங்கு நெடி ஹெவியாக இருக்குல்ல, அந்த மூக்குத்திக்கும் கழுத்தில் போட்டிருக்கிறதுக்கெல்லாம். சரி ஓகே, இவர் இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய கேங்ஸ்டராக வராருன்றது லிட்ரலாக தெரியுது. தந்தங்களை இல்லீகலாக விற்கிறதா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் நிறைய இல்லீகல் ஆக்டிவிட்டிஸை பண்ணுறதா இருக்கட்டும். நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பார்த்தோம்ல அசால்ட்டு சேது, இது மாதிரி ஒரு 10 அசால்ட்டு சேது சேர்ந்தா ஒரு கேரக்டரைசேஷன் எப்படி இருக்குமோ அது போல் டிசைன் பண்ணியிருக்க மாதிரி இருக்குங்க. லுக்கு முதற்கொண்டு பார்த்து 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 செதுக்கி இருக்காப்புல கார்த்திக் அவர்கள். இதை அடி வாங்குறாப்புல ஒருத்தர் நம்ம ராகவா அவர்கள்கிட்ட அடி வாங்குறது வேற யாரும் இல்லை, நம்ம அரவிந்த் ஆகாஷ் அவர்கள். சென்னை 28லாம் பார்த்துருப்பீங்களே, தலைவன் தான். ஆக்சுவலாக இந்த படத்தோட டீசர் இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி இன்னொரு காட்சி முன்னோட்ட காட்சியில் வெளியிடப்பட்டிருந்துச்சு. அதில் சைடில் ஒரு போஸ்டரில் போட்டிருப்பாங்க மோகன ராகம்னு சொல்லிட்டு. இவர் இசைக்கருவியை கையில் வச்சுட்டு அப்படியே போஸ்ட் கொடுப்பாப்புல, அந்த படத்தோட டைட்டில் கீழே இருக்கும் ஒரு போஸ்டரில் போட்டிருப்பாங்க. ஸோ அதையும் இதையே கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப ராகவா கிட்ட அந்த டைமில் ஒரு ஹீரோவாக பெருசாக வளம் வந்துட்டு இருக்க இந்த மோகன ராக ஹீரோ அரவிந்த் ஆகாஷ் இருக்கார்ல, இவர் அடி வாங்குற மாதிரி தெரியுது. ஒரு ஹீரோவை எதுக்காக இவர் அடிக்கணும்? ஸோ அந்த ஹீரோ இடத்துக்கு இவர் படத்தில் வராரா என்ன? அசால்ட்டு சேதுவை எனக்கு திரும்ப ஞாபகப்படுத்தணும் ஃப்ரேம் தான் இந்த ஃப்ரேம்னு சொல்லலாம். புழுதி பறக்கும் பாரு அப்படின்னு பாட்டு ஒன்று இந்த ஃபர்ஸ்ட் பாட்டில் வரும் பார்த்தீங்களா? அப்போ ஒரு பெரிய கிணத்துக்குள்ளே எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. லிட்ரலாக எனக்கு அந்த சீக்வன்ஸ் தான் இங்கே ஞாபகம் வந்துச்சு. இது ஆக்சுவலாக அந்த பெரிய குழிக்குள்ளே இருக்க மாதிரிலாம் தெரியல, பட் சர்ஃபேஸில் நின்னாலும் அந்த ஒரு லுக்கை மொத்தமாக கொண்டு வந்திருக்காங்க. சுற்றி ஃபுல்லாக அத்தனை பேர், இவர் ஒருத்தரை அப்படியே வியந்து பார்க்குறதுலாம் அசால்ட்டு சேதை தான் திரும்ப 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 ஞாபகப்படுத்துது. அடுத்து இந்த ஒரு ஃப்ரேமுங்க. மதுரை நாளே நமக்கு நினைவுக்கு வர்றது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். அந்த கோயிலை தான் இருக்கும்னு நினைக்கிறேன், அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதில் என்ன விஷயம்னா, சிகப்பு நிற வாகனங்கள் இருக்குல்ல, அது Karthik Subbaraj படத்தில் நம்ம பெருசாக பார்க்க முடியும். மிக மிக கேரக்டர் சார்ந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்கள்லாம் சிகப்பு நிறத்திலேயே மெயின்டைன் பண்ணுவாப்பில். ஃபர்ஸ்ட் பார்ட் ஜிகர்தண்டா பார்த்துருப்பீங்க, கரெக்டாக கனெக்ட் ஆகி நம்புறேன். இங்கேயும் லாரன்ஸ் அவர்கள் பயணிக்கிற டூ வீலர் முதற்கொண்டு சிகப்பு தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த டீசரில் சில வாகனங்கள் முதற்கொண்டும் அந்த கலரை தொடர்ந்து பார்க்க முடியுதுங்க. ஸோ மதுரையை கட்டியாடுற ஒரு நபராக இந்த கேரக்டரை பொருத்தி பார்க்க முடியுது. ராகவா அவர்கள் இந்த படத்தில் வெறும் தந்தம் சார்ந்து மட்டும் ஒரு கேங்ஸ்டராக வர மாதிரி தெரியல. சைடில் பார்த்தீங்கன்னா துப்பாக்கிகள்லாம் உருவாக்கிட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு பக்கம் ஆயுதம், ஒரு பக்கம் தந்தம் கடத்தல், யானை தந்தம் கடத்தல், இன்னும் என்னென்ன இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் இருக்கும் எல்லாத்தையும் பண்ணுற ஒரு கேரக்டராக இவர் இருக்கார் போல இருக்கு. ஸோ ராகவா அவர்களை இதுக்கு முன்னாடி நம்ம பார்க்காத ஒரு ஷேடில் இந்த படத்தில் பார்க்க போகிறோம். இந்த ஃப்ரேம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுங்க. இதுவும் திரும்பவும் ஜிகர்தண்டா ஃபர்ஸ்ட்டு தான் நினைவுக்கு கொண்டு வருது. அதாவது அசால்ட்டாக கொலையை பண்ணிட்டு இந்த அசால்ட்டு செய்த கேரக்டர் அதை எப்படி ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறாங்க நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட்டில் நிறைய பார்த்துருப்போம். லிட்டரலாக இங்கே அது போல தான் பொருத்தி பார்க்க முடியுது. இங்கே பார்த்தீங்கன்னா பொலிட்டிஷியன்ஸ் வெள்ளையும் சொல்லியமாக இருக்கிறது, சுற்றி பார்த்தீங்கன்னா ரவுடிங்க, நடுவில் ரெண்டு பேர் நிற்கிறாங்களா, நம்ம சத்யன் அவர்களும் இன்னொரு பக்கம் நம்ம sj Surya அவர்களும் இந்த கிரியேட்டர்ஸாக. இந்த ரெண்டு கேரக்டர் நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட்டோட பொருத்தி பாருங்க. இந்த கார்த்திக் கேரக்டரும் ஓர்னி கேரக்டரும் நிற்கிற மாதிரி இருக்கும். ரிசம்பிள் அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. இங்கே கீழே இங்கே நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் விழுந்து கிடக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம். இத்தனை பேர் முன்னிலையில் அந்த நபர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம். அப்போ எல்லாருமே வாக்குவாதத்தை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ இந்த கேரக்டர் ராகவா கேரக்டர் ஷவுட்டிங் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு சீக்வன்ஸை படத்தில் பிரதான இடத்துல வரும்ன்றதுல எந்த சேஞ்சுமே நம்மளுக்கு வேண்டாம் மக்களே. ஓகே, இது சூப்பரான ஃப்ரேமுங்க. இவ்வளோ கேரக்டர்ஸையும் ஒரு ஃப்ரேமில் செதுக்கி வச்சிருக்காப்புல. அப்போ இந்த கேரக்டர் கிட்ட sj Surya character dialogue சொல்லும், This is cinema you fool, cinema needs drama அப்படின்னு சொல்லுவார். நினைவு வருகிறதா? ஃபர்ஸ்ட் பார்ட்டில் அழு மேன் அழு, அந்த குரு சோமசுந்தரம் சரியான பர்ஃபார்மன்ஸ் ஒன்று பண்ணியிருப்பார் பாருங்க. அதான் அந்த சேது கேரக்டர்கிட்ட போயிட்டு அவங்கள நடிக்க வைக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுவாங்களே, அதை தான் எனக்கு இங்கே நினைவுபடுத்துச்சுங்க. ஆக்சுவலாக இது சினிமா முட்டாள், இங்கே ட்ராமா தான் தேவை அப்படின்ற மாதிரி இந்த டேரக்டர் கேரக்டர் இங்கே சொல்கிற மாதிரியும், அப்போ அந்த ராகவா கேரக்டர் சொல்லும் அவரை பார்த்து, ஏ விடு பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு இவர் நடிக்கிறதுக்கு மேபி தயாராகிற மாதிரி இந்த ஃப்ரேமை புரிஞ்சிக்க முடியுதுங்க. ஸோ அப்படி பார்த்தோம்னாக்கா ஃபர்ஸ்ட் பார்ட்டில் இந்த கார்த்தி சேதுவை வச்சு படம் பண்ண மாதிரி இந்த பார்ட்டில் sj Suryah கேரக்டர் ராகவா வச்சு படம் பண்ணதான் என்னவோ. இது ஒரு நல்ல ஃப்ரேம் தான். ஒரு அடர் வனத்துக்குள்ள மரத்துக்கு மேலே இருந்து தங்கங்கள் அப்படியே கொத்தா கீழே விடுற மாதிரி காட்சிப்படுத்தியிருக்காங்க. இது ஒன்று. இந்த படத்தில் சினிமா எடுக்கிறாங்க அப்படின்னா ராகவா வச்சு அதுக்கான ஒரு காட்சியாக இருக்கலாம், இல்லை அந்த படத்துக்கான செலவுகளை சமாளிக்க இது போல் தந்தங்களை அவங்க வெளியே கொண்டு வரதா இருக்கலாம். அப்படி அதுவும் இல்லையா, போலீஸார் தேடி கண்டுபிடிச்சி சீஸ் பண்ணும்போது இந்த காட்சிகள் அதில் பதிவாகிறதா இருக்கலாம். இதுவும் படம் வந்தால் தான் நம்மளுக்கு வெட்ட வெளிச்சமாக மாறும். இங்கே தான் இன்னொரு கேள்வியும் பிறக்குது. உண்மையிலே இந்த sj Suryah கேரக்டர் வெறும் டேரக்டராக மட்டும்தான் இந்த படத்தில் வரப்போறாரா, அப்படி இல்லைனா போலீஸாவோ இல்லை சக போட்டி கேங்ஸ்டராவோ இருப்பாரா? இந்த கேள்வியும் மனசுல வருது. ராகவா கிட்ட தான் யாருன்ற உண்மை நிலவரத்தை தெரிவிக்காம அவர் கூட டிராவல் பண்ணி ஒரு ஒரு விஷயத்தை உள்ளேருந்து கறந்துட்டு இருக்காரா பார்க்கலாம். இந்த படத்துல பெரும்பாலான காட்சிகள் பார்த்தீங்கன்னா இந்த லொகேஷன்ஸ் பேஸ் பண்ணி சொல்றேன், மலை சார்ந்த பகுதிகளை பெரும்பாலும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாஸ்கை நீங்க பார்க்கறதா இருக்கட்டும், இந்த ஒரு கேங் ஒன்று வரும், அது கூட ராகவா சண்டை போகிற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்க, அதுவும் காட்டுக்குள்ள நடக்கிற மாதிரி தான் இருக்கும். இங்கே ஒரு வளகாப்பு சீக்வன்ஸ் ஒன்று வருங்க, மேலே கட்டாக இருக்குது, பட் அது வளகாப்பு ஓகேவா, டீசர்லேயும் கட்டாக இருக்குது, ஆனால் பார்க்கும்போதே புரிஞ்சிடுது. கீழே மலையரசுன்ற பேர் இருக்கும். ராகவா லாரன்ஸோட மனைவி கேரக்டரா அவங்க அப்படின்ற கேள்வி நம்ம மனசில் வருது. அதுலேயே அந்த டேட் பார்த்தீங்கன்னா 75ல முடிஞ்சிருக்கும், 1975. இங்கே திரும்ப அந்த காலகட்டத்தை உறுதிப்படுத்திடுறாங்க. அந்த காலகட்ட படங்கள்லாம் இருக்குல்ல, அப்போ லை நை இந்த மாதிரி எழுத்துக்களுக்கு முன்னாடி ரெண்டு சுழியை பயன்படுத்த மாட்டாங்க. இது போல் அந்த யானை சுழின்னு சொல்லுவாங்க, தும்பிக்கை மாதிரி இப்படி வந்து நிற்கும். இந்த டெக்ஸ்ட் தான் பயன்படுத்துவாங்க மலையரசின்னு. எந்த வரைக்கும் யோசிச்சிருக்காரு பாருங்க கார்த்திக் அவர்கள். அதான் சொல்கிறேன், 75 காலகட்டத்தை ஃபிக்ஸ் பண்ணுறது வேற, ஆனால் டெக்ஸ்ட் முத கொண்டே பார்த்தா அந்த டைமில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கொண்டு வரதுலாம் பெரிய விஷயம். அந்த அண்ணாமலை படம்லாம் கூட பார்த்துருப்பீங்க, இன்னும் நிறைய படங்களோட சொல்ல உதாரணத்துக்கு அந்த அண்ணாமலையில் முடிகிற டெக்ஸ்ட் இருக்கு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இந்த யானை தும்பிக்கை மாதிரி வந்திருக்கும் சுழி, ரெண்டு சுழினா வந்திருக்காது. ஸோ டெக்ஸ்ட் வரைக்குமே இந்த படத்தில் டீட்டெயிலாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு அல்டிமேட் டயலாக் ஒன்று வருங்க, பேன் இண்டியா அப்படின்ற டயலாக் இந்த டீசர்லேயே வரும். அப்போது அது கூட இன்னொரு டயலாக் பார்த்தீங்கன்னா பாண்டியன் அப்படின்னு இருக்கும். பேன் இண்டியா பாண்டியன் ப்ரொனன்சியேஷன் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த படத்தில் அவங்க ஒரு படம் எடுத்து அதுக்கு பாண்டியான் டைட்டில் வைக்கிறாங்களோ, இல்லை இந்த ராகவா கேரக்டர் பேரே பாண்டியாவா? ஏன்னா மதுரை கதைக்களை வேறு, பாண்டியா அங்கே ரொம்ப ஃபேமஸான பேர். ஸோ இதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன்ஸ் மாதிரி இருக்காங்க, சில இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வச்சுருக்காங்க, அவங்க ஃபுல்லாக இசை சார்ந்த சில கருவிகளை வச்சுருக்காங்க. இவங்களுக்கு இந்த படத்தில் என்ன வேலை? இதுவே பெரிய ட்விஸ்ட் போல இருக்கு. இந்த ஃப்ரேமில் நம்ம sj Suryah அவர்கள் இப்படி ரெண்டுன்னு கை காட்டுவாப்ல, இதை நம்ம வெற்றிக்கும் சேர்த்து காட்டலாம். இந்த டீசருக்கானதை கரெக்டாக எடுத்து கொடுத்துருக்குங்க. நான் ஜிகர்தண்டா பார்ட் 2ல 2 இதை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஸோ XXX அப்படின்னா உண்மையிலே என்ன அர்த்தம்? ஒருவேளை படத்தில் டபுள் ஆக்ஷனாக யாருனா இருக்காங்களா? அப்படி இல்லைன்னா பார்ட் 2ன்றதை தான் அவர் XXXன்னு சொல்லியிருக்காரா? இல்லை இது வரைக்கும் ரிவீல் பண்ணாத எதனா கேரக்டர் மேபி எக்ஸா படம் பார்க்குறப்ப நமக்கு கூஸ் பம்பு கொடுக்குமா? இப்படி பல எக்ஸ்பெக்டேஷன் இந்த ஃப்ரேம் நம்மளுக்கு கிரியேட் பண்ணுது. இவ்வளோ எதிர்பார்ப்புகளை டீசர் மூலமாக நம்மளுக்கு ஏற்படுத்தியிருக்க இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வர்ற தீபாவளிக்குங்க. வர்ற தீபாவளிக்கு படம் ரிலீஸ் ஆகுது. இந்த டீசரை டீகோட் பண்ணதில் இவ்வளோ தூரம் பண்ண பார்த்தீங்களா, என் மனசில் ஒரு அல்டிமேட்டான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜிகர்தண்டா மொதல் பாகத்தில் எல்லா ரவுடியும் காமெடியன் தான் அப்படின்னு கிளைமேக்ஸை சொல்லி முடிச்சிருப்பாப்புல நம்ம Karthik Subbaraj அவர்கள். அதுவும் நம்ம ஹீரோவாக பார்த்துக்கிட்டு இருக்கவர் அப்படியே படம் முடிய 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 வில்லனாக மாறுவாப்புல. நம்ம வில்லனாக பார்த்துட்டு இருந்தவர் படம் முடிய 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 காமெடியன், அப்புறம் நம்மளுக்கு பிடிச்ச ஒரு நடிகராக மாறிடுவாப்புல, லிட்டரலாக ஹீரோ மாதிரி. செகண்ட் பாகத்தில் அவரோட அப்ரோச் மேபி இப்படி உல்டாவாக இருக்கலாம். வில்லன் ஹீரோவாகவும் ஹீரோ வில்லனாகவும், புரியுதா? sj Suryah இந்த பக்கம், ராகவா அந்த பக்கம். இந்த ஒரு ஸ்க்ரீன் பிளேயே ரொம்ப வித்தியாசமாக இருக்குல்ல. ஸோ இந்த படம் கண்டிப்பாக பெரிய ட்ரீட்டை நம்மளுக்கு கொடுக்க தான் போது, மாற்றுக்கிறதே வேண்டாம் மக்களே. உங்களை மாதிரி தான் நானும் இந்த டீசரை பார்த்துட்டு பிரமிச்சேன், சூப்பராக கட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ட்ரெய்லர் வரட்டும், இன்னும் இந்த படம் சார்ந்த நிறைய விஷயம் டீகோட் பண்ணலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.